வணக்கம். World Indru செய்தி தொகுப்புகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். ட்ரம்புக்கு ஐரோப்பா கொடுத்த பதிலடி. ஐரோப்பிய விமானங்களுக்குள் எலன் மஸ்கின் ஸ்டார்லிங்க். Ukraine போர் நிறுத்தத்திற்கு என்ன சொல்கிறது Russia? பொஸ்னியாவுக்கு போகும் ஐரோப்பிய அமைதிப்படை. ட்ரம்பின் America வை அச்சுறுத்தும் China, India. இனி விரிவான செய்திகள். எஃகு மற்றும் அலுமினிய இறக்குமதிகள் மீதான அமெரிக்க புதிய வரிகளுக்கு ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான்டர் லேயன் ஒரு பதிலடியை அறிவித்தார். அமெரிக்க ஏற்றுமதிகளை இலக்காக கொண்டு எதிர் நடவடிக்கைகளின் தொகுப்பை வெளியிட்டார். புதன்கிழமை அதிகாலையில் ஐரோப்பிய ஒன்றிய நிர்வாகி படகுகள் முதல் ஹார்லி டேவிட்சன் மோட்டார் சைக்கிள்கள் வரை பல்வேறு அமெரிக்க தயாரிப்புகளை குறிவைத்து ஐரோப்பிய ஒன்றியத்திற்குள் அமெரிக்க இறக்குமதிகள் மீது விகிதாசார வரி விதிப்பு எதிர் நடவடிக்கைகளின் தொகுப்பை வெளியிட்டார். வாஷிங்டனால் விதிக்கப்பட்ட நியாயமற்ற மற்றும் சீர்குலைக்கும் வரிகள் என்று ஐரோப்பிய ஒன்றியம் கருதுவதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது நள்ளிரவில் நடைமுறைக்கு வந்தது. அது பற்றி தெரிவித்த அவர், இந்த நடவடிக்கைக்கு நாங்கள் மிகவும் வருந்துகிறோம். வரிகள் வர்த்தகர்களுக்கு மோசமானவை, மேலும் நுகர்வோருக்கு இன்னமும் மோசமானவை. இந்த இறக்குமதி வரிகள் விநியோக சங்கிலிகளை சீர்குலைக்கின்றன. அவை பொருளாதாரத்திற்கு நிச்சயமற்ற தன்மையை கொண்டு வருகின்றன என்று ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான்டர் லேயன் கூறினார். இவற்றினால் பலரது வேலைகள் ஆபத்தில் உள்ளன. ஐரோப்பாவிலும் America விலும் விலைகள் உயரும் என்று அவர் தொடர்ந்தார். ஒரு மாதத்திற்கு முன்பு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump எஃகு, அலுமினியம் மற்றும் தொடர்புடைய வழித்தோன்றல் பொருட்களின் இறக்குமதிக்கு இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கும் நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டார். இது சுமார் இருபத்தாறு பில்லியன் யூரோ மதிப்புள்ள ஐரோப்பிய ஒன்றிய ஏற்றுமதிகளை பாதித்தது. அந்த நேரத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் இந்த நடவடிக்கையை கண்டித்து America புதிய வரிகளுடன் தொடர்ந்தால் பதிலடி கொடுக்க தயங்காது என்று கூறியது. ஐரோப்பிய ஒன்றியம் குறிப்பாக ஜெர்மனி America வுக்கு ஒரு முக்கிய எஃகு ஏற்றுமதியாளராக உள்ளது. ட்ரம்பின் முதல் பதவி காலத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்க பொருட்களுக்கு இரண்டு புள்ளி எட்டு பில்லியன் யூரோ வரிகளுடன் இதே போன்ற பதிலடி கொடுத்தது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் எதிர் நடவடிக்கைகள் இரண்டு படிகளில் செயற்படுத்தப்படும். முதலாவது படி அமெரிக்க தயாரிப்பு படகுகள் முதல் ஹார்லி டேவிட்சன் மோட்டார் சைக்கிள்கள் வரை பல்வேறு அமெரிக்க தயாரிப்புகளை இலக்காக கொண்டது. இது எட்டு பில்லியன் யூரோ என மதிப்பிடப்பட்ட பொருளாதார சேதத்தை உள்ளடக்கியது. ஏப்ரல் நடுப்பகுதியில் ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்க விதிகளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஒரு புதிய சுற்று எதிர் வரிகளை விதிக்கும். இவை அமெரிக்க ஏற்றுமதிகளை பதினெட்டு பில்லியன் யூரோ வரை பாதிக்கும். இது மொத்த ஐரோப்பிய ஒன்றிய பதிலடியையும் இருபத்தி ஆறு பில்லியனாக கொண்டு வரும். இது அமெரிக்க வரிகளில் அளவுக்கு ஒத்திருக்கும். இந்த இரண்டாம் கட்டத்துக்கான முன்மொழியப்பட்ட இலக்கு தயாரிப்புகளில் எஃகு மற்றும் அலுமினிய பொருட்கள், ஜவுளி, தோல் பொருட்கள், வீட்டு உபகரணங்கள், வீட்டு கருவிகள், பிளாஸ்டிக் மற்றும் மரப்பொருட்கள் போன்ற தொழில்துறை தயாரிப்புகளும் கோழி, மாட்டிறைச்சி, சில கடல் உணவுகள், தானியங்கள், முட்டை, பால், சர்க்கரை மற்றும் காய்கறிகள் போன்ற விவசாய பொருட்களும் அடங்கும். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் ஒப்புதலுக்கு பின்னர் ஏப்ரல் நடுப்பகுதியில் வரிகளை நடைமுறைப்படுத்தும் இறுதிச் சட்டம் அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் உறுதியான பதிலடி இருந்த போதிலும் ஐரோப்பிய ஆணையம் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண திறந்தே உள்ளது. புவிசார் அரசியல் மற்றும் பொருளாதார நிச்சயமற்ற தன்மைகள் நிறைந்த உலகில் நமது பொருளாதாரங்களை வரிகளால் சுமப்பது நமது பொதுவான நலனில் இல்லை என்று வாண்டர்லேயன் சுட்டிக்காட்டினார். வாஷிங்டனுடன் மாற்றுத் தீர்வுக்கான பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தக ஆணையாளர் மரோஸ் செஃப்னிகோஷை அவர் பணித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் பதிலடி Trump நிர்வாகம் முதல் முதலில் ஐரோப்பிய ஏற்றுமதிகள் மீது வரிகளை விதித்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் எஃகு மற்றும் அலுமினிய வரி விதிப்பு தொடர்பான வர்த்தக மோதல்களின் வரலாற்றை பின்பற்றுகிறது. முன்பு நடந்த பேச்சுவார்த்தைகள் பழிவாங்கும் வரிகளை நிறுத்தி வைக்க வழிவகுத்த போதிலும் சமீபகால அமெரிக்க நடவடிக்கைகள் பதட்டங்களை மீண்டும் தூண்டிவிட்டன. அத்துடன் ஐரோப்பிய ஒன்றியத்தை நடவடிக்கை எடுக்க தூண்டின. அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் கூடுதல் ஐரோப்பிய ஒன்றிய எஃப்ஓஆர் அமைதி காக்கும் துருப்புகள் பொஸ்னியாவுக்கு வருகின்றன. பொஸ்னியாவின் தேசிய உச்ச நீதிமன்றம் அதன் செர்பிய பெரும்பான்மை பிராந்திய அமைப்பால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சட்டங்களை இடைநிறுத்தியதை அடுத்து ஐரோப்பிய ஒன்றியம் பொஸ்னியாவுக்கு அமைதி காக்கும் துருப்புக்களை அனுப்பும் திட்டத்தை அறிவித்துள்ளது. நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டே பொஸ்னியாவில் நாட்டின் பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் அமைதிக்கான ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்திய ஒரு நாளுக்கு பின்னர் நாட்டில் அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் ரிசர்வ் அமைதி காக்கும் துருப்புக்கள் புதன்கிழமை பொஸ்னியாவுக்கு சென்றடைந்தனர். அமைதி படைக்காக இத்தாலிய மற்றும் செக் ராணுவ துருப்புக்கள் சரஜேவோ விமான நிலையத்தில் தரையிறங்கினார்கள். ரோமேனிய துருப்புக்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் இராணுவ பொருட்கள் வரும் நாட்களில் வரும். போர் முடிந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு பின்னர் தொடர்ச்சியான போஸ்னிய செர்பிய நடவடிக்கைகள் பதட்டங்களை எழுப்பிய பின்னர் பொஸ்னியாவின் பிராந்திய ஒருமைப்பாட்டுக்கு நேட்டோவின் அசையாத ஆதரவை ரூட்டே உறுதியளித்திருந்தார். விமானத்துக்குள் எலன் மஸ்கின் ஸ்டார்லிங் மூலம் இயக்கப்படும் வைஃபையை அறிமுகப்படுத்திய முதல் ஐரோப்பிய விமான நிறுவனம் லட்வியா நாட்டு நிறுவனம்தான். வாடிக்கையாளர்களுக்கு விமானத்திற்குள் இணையத்தை வழங்கும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஸ்டார்லிங்குடன் கூட்டு சேரும் முடிவை ஏர்பால்டிக் விமான நிறுவன தலைமை நிர்வாக அதிகாரி மார்டின் காஸ் எடுத்துள்ளார். எலன் மஸ்க் அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் என்பதால் இது சில சர்ச்சைக்குரிய தலைப்பு செய்திகளை உருவாக்கியது. ஆனால் தொழில்நுட்பம் நிச்சயமாக சிறந்தது என்று அவர் ஐரோப்பிய ஊடகங்களிடம் கூறினார். பத்து ஆண்டுகளுக்கு தாம் முன்னோக்கி பார்த்தால் இந்த வகையான அதிவேக இணையம் விமானத்துறையில் ஒரு தரநிலையாக இருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் என்று அவர் மேலும் கூறினார். பிப்ரவரி மாத இறுதியில் லட்வியன் விமான நிறுவனம் தனது Airbus A twenty three hundred விமானங்களில் ஸ்டார்லிங் மூலம் இயக்கப்படும் வைஃபையுடன் பொருத்துவதாக அறிவித்தது.
இது தொழில்நுட்பத்தை ஒருங்கிணைக்கும் முதல் ஐரோப்பிய விமான நிறுவனமாகும். ஐம்பது விமானங்களில் பாதி இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் பொருத்தப்படும். மீதமுள்ளவை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் இறுதிக்குள் மேம்படுத்தப்படும். ஏர்பால்டிக் ஸ்டார்லிங்க் ஒத்துழைப்பு குறித்து பல ஐரோப்பிய ஊடகங்கள் நேர்மறையான தகவல்களை வழங்கினாலும் சில தனிநபர்கள் கோடீஸ்வரர் எலன் மஸ்குடன் கூட்டு சேரும் முடிவில் அதிருப்தி அடைந்தனர். மஸ்கின் நடவடிக்கைகள் லட்வியாவின் இருப்பையே அச்சுறுத்துகின்றன என்று ஒரு பயனர் மஸ்குக்கு சொந்தமான சமூக தளமான எக்ஸில் எழுதினார். நீங்கள் அவருக்கு நிதியுதவி செய்யக்கூடாது. ஏர்பால்டிக் மூலம் ரிகா வழியாக பறக்க ஆவலுடன் இருந்தேன். ஆனால் இந்த முடிவு அந்த ஆசையை அழித்துவிட்டது. மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று பயனர் மேலும் எழுதினார். மற்றும் ஒரு நபர் விமான நிறுவனத்தை புறக்கணிப்பதாக கூறினார். இந்த காலத்தில் ஐரோப்பாவில் மஸ்க் மற்றும் Trump கூட்டணிக்கு ஆதரவு இல்லை. வேறு சிலர் இந்த முடிவை ஆதரித்தனர். ஒரு பயனர் விமான மற்றும் விண்வெளி தொழில்நுட்பத்துடன் எல்லைகளை தாண்டியதற்கு வாழ்த்துக்கள். ஏர்பால்டிக் மற்றும் ஸ்பேஸ் எக்ஸுக்கு மிகப்பெரிய மைல்கல். ஐரோப்பாவுக்கு வெளியே உள்ள பல விமான நிறுவனங்களும் விமானத்தின் வைஃபை வழங்க எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்குடன் கூட்டு சேர்ந்துள்ளன. கத்தார் ஏர்வேஸ் மற்றும் ஹவாய் ஏர்லைன்ஸ் ஏற்கனவே இந்த சேவையை வழங்கி வருகின்றன. அதே நேரத்தில் அமெரிக்க நிறுவனமான யுனைடெட் ஏர்லைன்ஸ் தற்போது நிறுவல் செயல்பாட்டில் உள்ளது. வாஷிங்டனின் முப்பது நாள் போர் நிறுத்த திட்டத்திற்கு Russia உடன்படுமா என்ற கேள்வி இப்போது பரவலாக கேட்கப்படுகிறது. Russia அதை கடைபிடித்தால் மட்டுமே Ukraine ஒரு மாத கால போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக Ukraine கூறியது. இந்த திட்டம் குறித்து மாஸ்கோவின் நிலைப்பாடு மிகவும் தெளிவாக இல்லை என்றாலும் கிரெம்ளினின் கோரிக்கைகள் எப்போதும் அறியப்பட்டவை. Ukraine இன் முப்பது நாள் போர் நிறுத்தத்திற்கான அதன் திட்டம் குறித்த விவரங்கள் வாஷிங்டனிடமிருந்து வருவதற்காக காத்திருப்பதாக கிரெம்ளின் புதன்கிழமை கூறியது. Russia வும் இணங்கினால் மட்டுமே Ukraine ஒப்புக்கொண்ட ஒப்பந்தம் Ukraine மீண்டும் மீண்டும் கூறியது. Ukraine ஐ பொறுத்தவரை இது ஒரு போர் நிறுத்தத்தை விரும்புகிறது என்பதை நிரூபிக்க ஒரு வாய்ப்பாக தெரிகிறது. இது இறுதியில் Russia வின் நான்காவது ஆண்டில் நடந்து வரும் முழுமையான போருக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் என்று Ukraine நம்புகிறது. இருப்பினும் முன்மொழியப்பட்ட ஒப்பந்தம் குறித்து மாஸ்கோவின் நிலைப்பாடு மிகவும் தெளிவாக இல்லை. அதே நேரத்தில் அதன் நடவடிக்கைகள் வழக்கம் போல் நடைபெறுகின்றன. சவுதி அரேபியாவில் America மற்றும் Ukraine பிரதிநிதிகள் அறிக்கை வெளியிட்ட சிறிது நேரத்திலேயே Russia Ukraine நகரங்களான சுமி, டினிப்ரோ மற்றும் கிரிவிரிக் மீது தாக்குதலை தொடங்கியது. வீடுகள் மற்றும் உள்கட்டமைப்புகளை சேதப்படுத்தியது. புதன்கிழமை வாஷிங்டன் தனது போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து Russia வை தொடர்பு கொள்ளும் என்று அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ உறுதிப்படுத்தினார். நாங்கள் அனைவரும் ரஷ்ய பதிலுக்காக ஆவலுடன் காத்திருக்கிறோம். மேலும் அனைத்து விரோதங்களையும் முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து பரிசீலிக்குமாறு அவர்களை வலுவாக வலியுறுத்துகிறோம் என்று ரூபியோ அயர்லாந்தில் வைத்து கூறினார். ரஷ்யர்கள் போர் நிறுத்த வேண்டாம் என்று சொன்னால் வெளிப்படையாக நாம் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நாம் எங்கு நிற்கிறோம், ரஷ்யர்களின் உண்மையான நோக்கங்கள் என்ன என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவர் மேலும் கூறினார்.
Trump தலைமையிலான America வுக்கும் மூன்றாம் உலகப் போரின் அச்சுறுத்தலின் கீழ் உள்ள ஐரோப்பாவுக்கும் மிகவும் அதிர்ச்சியூட்டும் சவால்கள் இரண்டு ஆசிய ஜாம்பவான்களான China மற்றும் India. China வும் India வும் பொருளாதாரம், பாதுகாப்பு, தொழில்நுட்பம் மற்றும் விண்வெளி ஆய்வு ஆகிய துறைகளில் மேற்கு நாடுகளின் ஆதிக்கத்தை விரிவாக சவால் செய்கின்றன. கடந்த பத்து ஆண்டுகளில் ஐஎம்எஃப்பின் கூற்றுப்படி சீன பொருளாதாரம் சுமார் எழுபத்தி நான்கு சதவீதம் வளர்ந்தது. அதே நேரத்தில் இந்திய பொருளாதாரம் எழுபத்தி ஏழு சதவீதம் வளர்ந்தது. ஒப்பீட்டளவில் America வின் பொருளாதாரம் சுமார் இருபத்தி எட்டு சதவீதம் வளர்ந்தது. அதே நேரத்தில் ஐரோப்பிய பொருளாதாரங்கள் ஏழு சதவீதம் முதல் பதினேழு சதவீதம் வரை வளர்ந்தன. ஜப்பான் வெறும் ஆறு சதவீதம் மட்டுமே வளர்ந்தது. உலகின் மிகவும் வலிமையான பொருளாதாரத்தின் ஆட்சி இப்போது மிகவும் கணிக்க முடியாத தலைவர்களில் ஒருவரான டொனால்ட் ட்ரம்பின் கைகளில் இருப்பதால் அமெரிக்க பொருளாதாரத்தின் எதிர்காலம் நிச்சயமற்றதாகவே உள்ளது. America வை இயக்கும் ஆசனத்தில் Trump இருப்பதால் அவரது அசாதாரண கொள்கைகள் மற்றும் அவர் அளித்த வாக்குறுதிகளை பொறுத்து அமெரிக்க பொருளாதாரத்தை சரிய செய்யலாம் அல்லது முன்னோடி இல்லாத அளவுக்கு உயர்த்தலாம். இந்த இரண்டு சூழ்நிலைகளிலும் ஒன்று America தனது முதலிடத்தை தக்க வைத்துக் கொள்ள வழிவகுக்கும், மற்றொன்று ட்ரம்பின் அதிர்ச்சி சிகிச்சையை அமெரிக்க பொருளாதாரம் தாங்க முடியாவிட்டால் அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள் China உலகின் சிறந்த பொருளாதாரமாக உருவெடுக்க வழிவகுக்கும்.